அம்மா என்ன, இன்னைக்கு யார் வர போறாங்க? சும்மா அங்கே இங்கே நடந்துட்டே இருக்கீங்க. எட்டி, இன்னைக்கு உங்க அப்பனுக்கு தங்கச்சிக்காரி வர போறா. நீ அதனால வீடையெல்லாம் நல்லா சுத்த பத்தமா வைட்டி. அவங்க வர்றாங்கன்னு எதுக்கு நம்ம வீடையெல்லாம் சுத்த பத்தமா வைக்கணும்? எட்டி, வாரவ சும்மா இருக்க மாட்டா. அவள கண்ணு ஒரு கேமரா மாதிரி, வீடு ஃபுல்லா கிறங்கும், அங்க என்ன இருக்கு இங்க என்ன இருக்குன்னு. ஆமா, அந்த ஆண்டி வந்தாலே இப்படிதான் அம்மா பண்ணுவாங்க, ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்கும். குறை மட்டும் மாட்டி சொல்லுவா, அடுத்து வெளியில போய் சொல்லுவா. அவளுக்கு வீட்டுக்கு அடுக்களை எப்படி இருந்து தெரியுமா? ஐயே, நம்ம வீடு அடுக்களை வர வந்து போன வாட்டி அதை ஸ்கேன் பண்ணிட்டு போச்சுது. அவ வந்துட்டு போனா இல்ல, நல்லா வலிச்சு சோறு இறைச்சின்னு தின்னிட்டு அவ பக்கத்துல போய் சொல்லியிருக்கா, அவள்கிட்ட யாராவது ஒரு கிளாஸ் தண்ணி வாங்கி குடிப்பாங்களா? அடுக்கலைக்கு லட்சணம். இப்படி எல்லாம் மாமா சொல்லியிருக்காங்க. அவங்கள பண்ணி ஏன் நீங்க வீட்டில் ஏத்துறீங்க? எலிசபெத்து ராணி இல்லாட்டி அவளை வீட்டில் ஏத்தாட்டு நம்மளுக்கு இந்த வீட்டில் சோறு கிடைக்காது. ஆமா, இந்த அப்பா ரொம்ப ஓவரா தான் போவாரு. உனக்கு ஒன்று தெரியுமாட்டி, நம்ம ஒரு இறைச்சி கேட்டா அந்த தோட்டக்காரன் எடுத்துருவானா? காலையிலே அந்த தோட்டக்காரன் மட்டன் எடுக்க போயிருக்கு, மட்டன் எடுக்க. என்னது, மட்டன் எடுக்க போயிருக்கா? ஆமா, இவ வர்றதுக்கு நேரம் ஆகுது. நீ சீக்கிரம் போய் உன் ரூமுக்குள்ள இருக்கிற கக்கூசையும் நல்லா கழுவு. அங்கெல்லாம் வரவா போறாங்க? ஏம்மா உங்களுக்கு? டி, அவளை பத்தி உனக்கு தெரியாது. அவ ஒரு ட்ரோன் கேமரா மாதிரி, எல்லா இடத்துலயும் அவ வருவா. அந்த காக்கா கூட விழிச்சு க்ளீன் பண்ண சொல்லுங்க. அவ நைஸா இங்க எஸ்கேப் ஆயிட்டா. அவ ஏதோ எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருக்குன்னு போயிருக்கா. நீ போ, அவ அங்க பஸ் ஏறியாச்சு, இப்ப வர்ற நேரம் தான் அவ. சரியம்மா, பண்டம் வாங்கிட்டு வருவாங்களா ஏதாவது? நல்லா பண்டம் வாங்கிட்டு வருவா. 10 ரூபாய்க்கு 3 உள்ள பிஸ்கெட் வாங்கிட்டு வருவா. வாங்கிட்டு வந்துட்டு இங்கேருந்து நல்லா கொண்டு போவா. சரியம்மா, நான் போய் எல்லாத்தையும் க்ளீன் பண்றேன். சரி, அவ வர்ற நேரம் ஆயிட்டு. அவ வந்தா நான் அவளை இங்கே உட்கார வச்சு நான் பேசிட்டு இருக்கேன். நீ ஹச்சுன்னு ஒரு தும்மல் தர்றதான் சிக்னலு. ஹச்சுன்னு தும்முனதும் நீங்க உங்களை உள்ளாடி கூட்டிட்டு வந்துருவீங்களா? இப்போ வீடெல்லாம் க்ளீன் ஆயிட்டுன்னு அர்த்தம். இப்போ நான் இந்த ஹாலை நல்லா சுத்தப்படுத்திட்டேன். இதுல சேர்ல ரெண்டு மூணு சேர்ல நிறைய துணி இருந்தே, அதை எங்க வச்சீங்க? அதான் அந்த ஸ்டோர் ரூம்ல வச்சு அடைச்சிட்டேன். இவ போன அப்புறம் எடுத்து வைக்கலாம். என்ன, நீ போ இப்ப. அம்மா மங்கம்மா வந்துட்டா போல, அபாய ஒலியை அடிச்சிட்டாளே, வந்துட்டா போல.
அண்ணி, எப்படி இருக்கீங்க அண்ணி? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க? என்ன இப்படி இழைச்சு போயிருக்க?
ஐயோ, நான் நல்லா தான் இருக்கேன் அண்ணி. நான் டயட்ல இருக்கேன்.
என்னது, டயட்ல இருக்குதியா? ஆமா, ரொம்ப உடம்பு போட்டு எதுக்கு? அதான் நான் வந்து டயட்ல இருக்கேன். அப்பதான் இப்படி இந்த மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட முடியும். ஓ, குத்தி காட்டுறியோ குத்தி. ஆமா, ரொம்ப குண்டா இருந்து எதுக்கு? ஆனா நீ இப்ப ரொம்ப தேவாங்கு மாதிரி ஆயிட்டியே.
என்னது, நான் தேவாங்க மாதிரி ஆயிட்டேனா? இல்லம்மா, ஒல்லியா அழகா இருக்க. ஆனா சைடுல பார்க்கும்போது லைட்டா தேவாங்க மாதிரி இருக்கு. எனக்கே நீ ஆப்பு வைக்கிறியாடி? அண்ணி, என்ன வீடெல்லாம் ரொம்ப சுத்தபத்தமா இருக்கு? ஏன், என் வீடை பத்தி உனக்கு தெரியாதாடி? அது எப்பவுமே சுத்தபத்தமா தான் இருக்கும். ஆமா, நீ உங்களை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அன்னைக்கு நான் வந்தப்போ கூட இங்க ஒரு புழு அந்த ஓரமா போச்சுது. நீ ஒரு பெரிய புழு வார இல்ல, உன்னை தேடி அந்த சின்ன புழு வந்தது. நீ வார, நீ என் வீட்டை நான் சுத்தம் பண்ணி வச்ச போல எல்லாம் நீ பேசிட்டு இருக்க. ஆமா, பாப்பா எங்க? பாப்பாவை காணோம். ஐயோ, இந்த சனியன் வேற க்ளீன் பண்ணி முடிஞ்சானோ தெரியலையே. அப்பாடா, இந்த காக்கா கொண்ட லேப்டாப்பை வச்சுட்டு போயிருக்கா. கொஞ்ச நேரம் இதுல நம்ம வீடியோ எல்லாம் பார்ப்போம் ஜாலியா. ஏம்மா பாப்பா, எங்கம்மா போன நீ? ஐயோ, இந்த அழகுராணி ஆண்டி வந்துட்டாங்களா? ஐயா, நான் வேற இங்க ஒன்றும் சுத்தம் வேற பண்ணலையே. பாப்பா, எப்படிம்மா இருக்க? நான் தான் உங்க அத்தை. நீங்க தான் என் அத்தைன்னு தெரியும். அம்மா, நீ அடிக்கடி என் வீட்டுக்கு வந்து என்னை பார்த்து அத்தை எப்படி இருக்கீங்க எல்லாம் கேட்டுட்டு போற இல்ல, அதனால உனக்கு என்ன நல்லாவே தெரியும். நான் எப்போ உங்க வீட்டுக்கு வந்தேன்? உங்க வீடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. சனியனே, நம்ம அவ வீட்டுக்கு போவாத தாண்டி அவ அப்படி சொல்றா. உனக்கு க்ளீன் பண்ண சொன்னீங்க, என்னட்டி செஞ்சு வச்சிருக்க? சாக்ஸ் எல்லாம் இப்படி தொங்கிட்டு கிடக்கு. ஆமா, நீ அப்படியே அதில் அப்படியே மறைஞ்சே நின்னுக்கோமா. ஆமா, இது யாரோட ரூமு? இது எனக்கும் எங்க அக்காவோட ரூமும். இந்த வீடெல்லாம் சுத்த பத்தமாவே வச்சிருக்க மாட்டீங்களாடி? இது என்னத்த டீ செவரில் எல்லாம் கோணக்க மணக்கன்னு ஒட்டி வச்சிருக்கிறீங்க? ஒன்றும் கோணக்க மணக்கல, அது நானும் எங்க அக்காவும் வரைஞ்ச ஆர்ட். யாது இந்த கம்பளி பூச்சியை கிறுக்கி வச்ச போல ஒட்டி வச்சிருக்குதியே, இது ஆர்ட் ஆட்டி உங்களுக்கு? அது ஒன்றும் கம்பளி பூச்சி ஒன்றும் இல்லை என்ன? அதையும் ஒட்டி வச்சிருக்க லட்சணத்தை பாரு, புண்ணு ஒட்டு போட்ட மாதிரி. என்ன தட்டி வீடை இப்படி நாசாக்கி வச்சிருக்கிறீங்க? நாங்கள் எங்க வீட்டில் தானே ஒட்டணும், உங்க வீட்டில் வந்து ஒட்டணும்? அண்ணன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா நீங்க வீடை இப்படி ஒரு குப்பை குளம் ஆக்கி வச்சிருக்கிறீங்க. ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வரேனே, உங்க வீடு எப்படிப்பட்ட லட்சணத்துல இருக்குன்னு நான் பாக்குறேன். அண்ணாடி, அவகிட்ட வாய் கொடுக்காத, வாய் மூடிட்டு நில்லு. இது என்னது, டிராயருக்குள்ள சாக்ஸ் தொங்குது? அண்ணி, கொஞ்சம் தள்ளுங்க. இது பிள்ளைங்க அவசரத்துல வந்து அப்படியே போட்டிருப்பாங்க போல. இப்பா காலில் போட்டு நார்ன சாக்ஸை கொண்டு இந்த ரேக்குக்குள்ள வச்சிருக்கு. அறிவு இருக்காட்டி உங்களுக்கு? எங்களுக்கு அறிவில்ல, உங்களுக்கு பயங்கரமா அறிவு இருக்குது. கொஞ்சம் வாய மூடிட்டு இருங்க. அண்ணி, நீங்க வாங்க அண்ணி, வந்து சாப்பிடுங்க. எனக்கு அர்ஜென்ட்டா பாத்ரூம் போகணும். பாத்ரூம் வெளியே இருக்கு, வெளியில போங்க. இந்த ரூம்லயே வலது பக்கம் கார்னர்ல ஒரு டாய்லெட் உண்டுல டி. நம்ம வீட்டில் எது எது எங்கெங்க இருக்குன்னு நம்மளை விட இவளுக்கு கரெக்டாக தெரியும். அங்கே ஒன்றும் நீங்கள் போக வேண்டாம் என்ன, நீங்கள் வெளியிலேயே போங்க. டி, எங்கள் அண்ணனுக்கு வீடு, நான் போவேன், நீ வாய மூடிட்டு நில்லுங்க. எட்டி, க்ளீன் பண்ணியா மக்களே? அம்மா, நான் மறந்து வந்து இந்த லேப்டாப்ல படம் பார்த்துட்டு நம்ம நான் க்ளீன் பண்ணவே இல்லை. இது க்ளீன் பண்ணலையா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் குளிச்சுட்டு உறிஞ்சு போட்ட எல்லா ட்ரெஸ்ஸும் அதுக்குள்ளே ஆட்டி கிடக்குது. ஆமாம்மா, அந்த ஜட்டி எல்லாமே உள்ளதான் கிடக்குது. கடவுளே, அவ சும்மாவே ஆட்டம் ஆடுவா, இது இப்படி போட்டுருக்குதுங்களா டி? எப்பா என்ன நாத்தம், எப்பா இங்க இருக்கவே முடியல. இருக்க முடியலன்னா அங்க போய் கமந்து கடை. சும்மா இரு, நீ பேசுறதெல்லாம் அப்படியே ஒரு செராக்ஸ் எடுத்து உங்க அப்பனிட்ட கொடுப்பாவ. டீ, இந்த காவாயில கூட இவ்வளோ நாத்தம் வராது டீ. என்ன டீ செஞ்சு வச்சிருக்கிறீங்க இந்த கக்கூச?
கக்கூஸ்ல நாத்தம் வராம பின்ன என்ன மனமா வரும்? கக்கூஸ்ல நாத்தம் தான் வரும். எப்பா கொமட்டி நிக்க ஆகுதுல, தலையெல்லாம் சுத்துது எப்போ. அண்ணி நீங்க வாங்க அண்ணி, நான் உங்களுக்கு சாப்பாடு தாரேன். அருமை நாத்தத்தை எல்லாம் பார்த்துட்டு எவன் வந்து சாப்பிடுறது? வேற உங்களை ரொம்ப கம்பல் ஒன்றும் பண்ணல, நீங்க தின்னட்டா மூடிட்டு போங்க. எப்படி போவேன்? போக மாட்டேன். எங்க அண்ணன் வரட்டும், என் அண்ணனை பார்த்துட்டு தான் போவேன். கொன்ன வந்தாதான் நல்லா ஆட்டையை போட முடியும், அதனால போக மாட்டா டீவ.